வணக்கம். நம்ம Eavukanai TVயில் இந்த கரப்ஷன் சீரியல் கரப்ஷன் தொடர்பான நிறைய விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பதிவு பண்ண போகிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள லோக்கல் பாடிஸ், அதாவது முனிசிபாலிட்டிஸ், முனிசிபல் கார்பரேஷன்ஸ், இந்த லேண்டு, கடைகள் இதெல்லாம் எப்படி குத்தகைக்கு விடுறாங்க, இதில் என்ன முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாதாரண ஒரு கடை வச்சுருக்க சாதாரண மனிதர்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை இது மாதிரி முனிசிபல் கார்பரேஷன் கடைகளையோ வாடகைக்கு அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. ஏன்னா அதில் 1000 ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதில் ரவுடிசம் இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நடைமுறையை பற்றி நான் சொல்கிறேன். நடைமுறையில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே கடை நடத்தணுன்னாலும் கூட நீங்கள் வந்து மசில் பவர் வேணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சாதாரண ஒரு வியாபாரி தனக்கு வந்து நியாயமான வாடகையில் ஒரு கடையை வந்து இது மாதிரி லோக்கல் பாடிஸ்லேருந்து வாங்கி நடத்த முடியுமான்னா முடியாத சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. அதுக்குன்னு ஒரு மாஃபியா மாதிரி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சில குரூப் இருக்குது. அவங்க தான் திரும்ப திரும்ப அந்த கடையை வாடகைக்கு எடுக்க முடியும். வாடகை எடுத்து உள்வாடகைக்கு விடுறாங்கங்கிறது இப்போ நீங்கள் எல்லாருக்குமே நடைமுறையில் தெரியும். இது நடைமுறையில் என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 92 ஜிஓன்னு ஒரு ஜிஓ ஃபேமஸாக இவங்க பேசுகிறதுபடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, யூஸ்வலாக ஒரு உள்ளாட்சி அமைப்புகளின் கடைகள் வந்து 3 வருடத்துக்கு மட்டும்தான் குத்தகைக்கு விடணும் அப்படின்னு ப்ரொவிஷன் இருந்தது. 3 வருடம் குத்தகைக்கு முடிஞ்சோன்னா அடுத்தது ஏலம் வரும். அடுத்தது யார் கேட்குறாங்களோ அதிகபட்ச உச்சபட்ச ஏலத்தொகை வந்து வாங்கும்போது கேட்கும்போது அவங்க அவங்களுக்கு அதை அலாட் பண்ணிவிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உள்ளாட்சி துறை, உள்ளாட்சி அமைப்புகளின் வருமானம் வந்து இது பெருகிறதுக்கு ஒரு வழியாக இருந்தது. இந்த வருமானம் யாருக்கு பயன்படுதுன்னா நம்மளுக்கு தான் பயன்படுது, பொதுமக்களுக்கு தான் பயன்படுது இந்த இது. ஆனால் இது ஒரு மாஃபியா கும்பல் உள்ள பூந்து அரசுங்கிறது வந்து விஞ்ஞானபூர்வமான ஊழலில் இதை இந்த கடை ஏலம் விடுறத, குத்தகைக்கு விடுறத பயன்படுத்தி ஒரு தனிநபர்களுக்கு சாதகமாக சில விஷயங்களை பண்ணணுங்கிறதுனால நடத்தப்பட்ட ஒரு நடந்து கொண்டிருக்கும் ஒரு மகா மிகப்பெரிய ஊழலுடைய கதை தான் இது. இதை நம்ம ஒரு முனையை தான் தொட்டிருக்கோம். இப்போ இது வந்து நிறையா இருக்குது. ஏன்னா ஹைகோர்ட்டில் நிறைய நீதிமன்றங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, 3 வருடத்துக்கு மேலே நீங்கள் குத்தகைக்கு விடக்கூடாது. 3 வருடம் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு குத்தகைக்கு மறுபடியும் மறு ஏலம் விட்டு தான் குத்தகைக்கு விடணும் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தினுடைய கருத்து. நீதிமன்றம் தன்னுடைய இது தொடர்பான தன்னுடைய ஆதங்கத்தை நிறைய ஜட்ஜ்மெண்ட்டில் வெளிப்படுத்தியிருக்கு. வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இந்த ஜியோ நம்பர் 92ன்னு வச்சுக்கிட்டு இவங்க ஆடுற இந்த பூங்காட்டம்னு சொல்லுவாங்கள்ல, இதை வச்சுக்கிட்டு யாருக்கு என்ன பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும்னு ஃப்ராடு நடந்துகிட்டு இருக்கோ, இதை வந்து இந்த 92 ஜிஓ 92ங்கிறது மேண்டேட்ரி கிடையாது அப்படின்னும் நீதிமன்றங்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்போ இது மாதிரி சில விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது மாதிரி நீதிமன்றத்துக்கு போகும்போது உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி ஆதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மட்டுமே இந்த ஏல நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீதிமன்றங்களுடைய அப்சர்வேஷனை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இதை பற்றி அரசாங்கத்தை பொறுத்தவரை இதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. நீதிமன்றம் என்ன சொன்னான்னு எது சொன்னான்னு, எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி நம்ம சேர்ந்தவனுக்கு வந்து கட்சிக்காரனுக்கு ஃபேவர் பண்ணலாம் அப்படிங்கிறத இது ஒரு முக்கியமான நிகழ்வாகவே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பொதுமக்கள், நாங்கள் இந்த பதிவினுடைய நோக்கம் என்னென்னா, பொதுமக்கள் எப்படியெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுறாங்க, எந்த விதமான விவரமும் வெளியில் வராமல் எப்படி திருட்டு நடக்குது அப்படிங்கிறது. நாங்கள் இப்போ இது தொடர்பாக தஞ்சாவூரில் ஒரு 3 தியேட்டர் ரன் பண்ணுறாங்க. புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கத்தில் ஒரு 3 தியேட்டர், அந்த வளாகத்தில் 3 தியேட்டர். அந்த வளாகம் வந்து ஒரு கல்யாண மண்டபமாவோ இல்லை ஒரு மீட்டிங் ஹாலாவோ பயன்படுத்தணும்னு சொல்லி தான் இவங்க முதல்ல வாடகைக்கு விடுறாங்க. தியேட்டரை பண்ணணும்னு ஒன்றும் இவங்க சொல்லலை. ஆனால் அதை ஒருத்தர் வாடகைக்கு எடுக்கிறாரு. அந்த வாடகைக்கு எடுக்கிறதுலேயே நிறைய தவறு நடக்குது. எப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் ஏலத்தில் கலந்துக்கிறாங்க. அந்த 2 பேர் ஏலத்தில் கலந்துக்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க, முதல்ல ஏலம் எடுத்தோம் 25 லட்ச ரூபா மாத வாடகைக்கு ஒருத்தர் கேட்குறாரு. அந்த மாத வாடகை கேட்குறவர் டெபாசிட் கட்ட முடியலைன்னு சொல்லிட்டு அதை விட்டுறாரு. உடனே இன்னொருத்தர் அதுக்கு அடுத்தது 24 லட்ச ரூபா ஏலம் கேட்டவரை அந்த குத்தகைக்கு அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணி, அதாவது 25 லட்சமாக நீங்கள் எடுத்துங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணி அவருக்கு வந்து கொடுத்துறாங்க ஆர்டரு. அவர் தியேட்டராக அதை கன்வெர்ட் பண்ணுறாரு. கன்வெர்ட் பண்ணும்போது முனிசிபாலிட்டியில் பர்மிஷன் வாங்கலை, கார்பரேஷனில் பர்மிஷன் வாங்கலை அப்படின்ற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் எழுது. இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வருது. வந்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போய் இவங்க கார்பரேஷனை பொறுத்தவரை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குத்தகை ஒப்பந்தம் போடும்போதே ஒன்று என்ன பண்ணிடுறாங்கன்னா, 3 வருட கான்ட்ராக்ட், அதாவது 3 வருடம் மட்டும்தான் இந்த இது குத்தகைக்கு, அதுக்கு அடுத்தது 9 வருடம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதை அடுத்த 3 3 வருடமாக 3 ஸ்லாட்டுக்கு இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறாங்க. அப்போது இருந்த ஆணையர் இது எதுக்கு வந்து விளம்பரத்தில் என்ன இருக்கோ அதை ஒத்துக்கிட்டு தான் அவர் ஏலம் எடுத்திருக்கிறார், 3 வருடத்துக்கு மட்டும் தான். அப்புறம் ஏன் அக்ரிமெண்ட் போடும்போது அது எப்படி 12 வருஷமாக மாறுதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஜிஓ படி அந்த ஜிஓ இதில் இன்சர்ட் பண்ணணும். கோர்ட்டு இத்தனை ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த கோர்ட்டு வந்து இது அப்சர்வேஷனில் இது பண்ணக்கூடாது, இது முனிசிபாலிட்டிக்கு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி ஆதாரங்களை வந்து இது நஷ்டத்தை ஏற்படுத்தும்னு தீர்ப்பு சொன்ன பிறகும் இவங்க ஏன் இதை போடுறாங்கங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியது. அதை விமர்சனம், அதை வந்து நம்ம ஒரு தனியவே விசாரணை பண்ணணும். இது தொடர்பாக நம்ம என்ன பண்ணுறோம், கவனம் இவங்களுக்கு அனுப்புகிறோம். யாருக்கு? செக்ரட்டரிக்கு. இதை வந்து இந்த மாதிரி இந்த ஜிஓவை ரத்து பண்ணுங்க அப்படின்னாலும் நட்டுறோம். ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நீதிமன்றம் இது ஜிஓவாக இருக்கும்போது தானே இது மேண்டேட்ரி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. அதனால் அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வந்துடுவோம் அப்படின்னா அமெண்ட்மெண்ட்டே போட்டுடுறாங்க. இப்போது அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், 3 years to a general public for non commercial purpose. அமெண்ட்மெண்ட்டில் என்ன வருதுன்னா, the council may grant licence, lease or rent out the land or building belonging to it for use the occupation for the period not exceeding 3 years to the general public for non-commercial purpose. இதிலே வந்துடுது. நான் கமர்ஷியல் பர்பஸுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 3 வருஷத்துக்கு குத்தகைக்கு விடணும். 9 years to the central or state government departments, public sector undertakings or statutory bodies owned or controlled by the central or state government. கவர்மெண்ட்டுக்கே 9 வருஷம் தான் கொடுக்கலாம். Central government, state government, public sector undertaking, இது எல்லாம் இவங்க வந்து தனிநபர் லாபம் அடைய போகிறல. இதில் இந்த மாதிரி அமைப்புகளை பொறுத்தவரை அதுவும் மக்களுக்காக பயன்படுற செயல்படுற ஒரு அரசாங்கத்தினுடைய தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய இடமா இருந்தால் 9 வருஷம் கொடுக்கலாம். 12 years in the case of commercial shopping complexes. 12 வருஷம் commercial in the case of commercial shopping complexes அப்படின்னு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இதில் என்ன வருதுன்னா, மிகப்பெரிய பில்டிங், உதாரணத்துக்கு இந்த தியேட்டர், இவங்க இன்வெஸ்ட் பண்ணி 3 வருடம் முதல் லீஸ் விடுவாங்க. அடுத்த 3 வருடத்துக்கு 15% ஹைக், அதுக்கு அடுத்த 3 வருடத்துக்கு 15%, அதாவது வருடத்துக்கு கிட்டத்தட்ட 5% ஹைக். நீங்கள் வந்து நான் நார்மலாக என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மார்க்கெட் ரேட்டு, வாடகை ரேட்டு எப்படி இருக்குன்னு. வாடகை ரேட்டு 5% மட்டும் ஏறுறது கிடையாது. According to the market fluctuation எப்படி வேணாலும் ரெண்ட்டு ஏறலாம். ஆனால் இப்போ இதில் என்னாச்சு, ஒருத்தர் வந்து உள்ளே வந்துட்டாருன்னா 12 வருஷத்துக்கு அவரை வெளியில் அனுப்ப முடியாது. ஒன்று. இப்போ இந்த தியேட்டர் காம்ப்ளெக்ஸை பொறுத்தவரை என்ன ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இதில் இருக்குன்னா, அதில் வெளியில் போர்டு போட்டிருக்காங்க, நான் வந்து commercial space available, contact number போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த காம்ப்ளெக்ஸில் உள்ள இதர கடைகள் வந்து வாடகைக்கு விடும்போது அது வந்து மார்க்கெட் ரேட்டு தானே அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ புதிய பேருந்து நிலையம்ங்கிறது இப்போ தான் டெவலப்டு ஏரியா. 12 வருஷத்துக்குள்ளே அதனோட டெவலப்மெண்ட்டு எங்கேயோ போயிருக்கும். அப்போ வந்து இந்த ரெண்ட்டுக்கெல்லாம் கிடைக்காது. அப்போது அவர் வந்து முனிசிபாலிட்டிக்கு, கார்பரேஷனுக்கு வருடத்துக்கு 5% தான் ரெண்ட்டு கொடுப்பாரு. ஆனால் அவர் ரெண்ட்டு வாங்குறது சப்ளைட்டுக்கு விடும்போது எவ்வளவு வேணாலும் வாங்கிக்குவார். அவர் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனுக்கு தகுந்தபடி அவர் என்னமோ அதை வாங்கிக்குவார். இந்த மாதிரி ஒரு அபத்தமான அமெண்ட்மெண்ட்டு எதுக்கு கொடுக்கணும்? 12 வருஷம் எதுக்கு லீஸு கொடுக்கணும்? இன்னும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அரசு அலுவலகங்கள், அரசு கட்டிடங்கள் எல்லாம் எத்தனை வருடம் லைஃப் இருக்கும்னு.
மிக மிக குறைந்த வயது, அதாவது தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே மேலே இடிஞ்சு விழுது. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸ் தஞ்சாவூர் மக்களுக்கு தான் தெரியும்னா, நீங்கள் ஏர்போர்ட் இடிஞ்சு விழுறது ஒரு மிகப்பெரிய ஃபேமஸ் இல்லை. அது எத்தனை திருப்பம் இடிஞ்சு விழுந்திருக்கு, எத்தனாவது முறையாக இடிந்து விழுந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. அரசு கட்டிடங்கள் எல்லாமே தரமாக கட்டப்படுவதில்லை. அது மிக குறைந்த காலத்துக்கு மட்டுமே வருகிறது. மிக குறைந்த காலத்துக்கு மட்டுமே அது லைஃப் டைம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 50 வருடம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போது அரசு கட்டிடத்தை பொதுமக்களின் வரிப்பணத்திலிருந்து பல கோடி செலவு செய்து கட்டப்பட்ட கட்டடத்தை தனிநபர்கள் மிக குறைந்த வாடகைக்கு பெற்று அதன் பயனை அனுபவிக்கின்றனர். அவர்களுக்கு சாதகமாகவே இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. இதில் வந்து திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இது என்ன அவசியம் வந்தது? அது வந்து ஏற்கனவே கல்யாண மண்டபம் தான் இருந்தது. கல்யாண மண்டபம் நீங்கள் வந்து 3 வருடம் மட்டும்தான் நமக்கு லீஸ் இது அப்படிங்கிறத நீங்கள் கருத்தில் கொண்டு அதுக்கு தகுந்தபடி தான் நீங்கள் உங்களோட பிளான் அதில் என்ன பண்ண போகிறோங்கிறத திட்டமிடணும். அதை விட்டுட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், பல லட்சம் பல கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு தான் இதை திரும்ப திரும்ப கொடுக்கணும், இவனுக்கு வேறு யாருக்கும் மறுபடியும் மறு ஏலம் விடக்கூடாது அப்படின்னு இதை கிளைம் பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணால் கிளைம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது என்ன வருதுன்னா, இந்த இதில் வந்து அக்ரிமெண்ட்டில் என்ன வருதுன்னா, நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக இருக்குது. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு யார் விரும்புனா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலான்னா, லீஸ் ஹோல்டர் விரும்புனா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். லேண்ட்லார்டுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, ஆப்ஷனும் கிடையாது. சப்போஸ் அந்த இடத்துல சரியாக ஓடலைன்னு வச்சுங்க, இந்த 3 வருடத்தில் நான் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்துருக்கேன், ஒரு கமர்ஷியல் பில்டிங்க்கு வாடகைக்கு எடுத்திருக்கேன். 3 வருடத்தில் எனக்கு வந்து இது பண்ணலை, ஒன்றும் சரியாக இல்லைன்னா நான் விட்டுட்டு போயிடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எனக்கு லாபம் இருக்குன்னா அதில் வந்து எனக்கு நான் வந்து என்ன வாடகை கொடுக்குறேனோ அதை விட அதிகமான வாடகை மதிப்பு அதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் 12 வருஷம் வரைக்கும் நான் அதை என்னோட பொறுப்பில் வச்சுக்கலாம். அதோட என்னோட ஆப்ஷன் தான் முக்கியம். ஒரு அக்ரிமெண்ட்டில் 2 பேருக்கும் ஈக்குவலாக ப்ரொவிஷன் இருக்கணுமா இல்லையா? அவர் விருப்பப்பட்டால், இப்போ வாடகைதாரர் வந்து கண்டினியூ பண்ணணும்னு விரும்பினாலும் with subject with condition landlord இருக்கணும்ல, லேண்ட்லார்டு ஒத்துக்கணும்ல, அந்த ப்ரொவிஷனே கிடையாது. இப்போது இது மாதிரி இது தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த தப்பு நடந்ததுன்னா இதுக்கு வந்து எங்கே போய் நடவடிக்கை எடுக்கிறது? நாங்கள் வந்து இதுக்கு அனுப்புகிறோம், எதுக்கு? டிவிஏசிக்கு. இது பியூர்லி அவங்க வந்து அக்ரிமெண்ட் ஒன்று, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று, அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இதில் டிவிஏசியில் நிச்சயமாக அதில் கரப்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு விசாரணை பண்ணணும்னு சொல்லி போட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆம்புட்ஸ்மேன் போங்க. ஆம்புட்ஸ்மேனுங்கிறது ஒரு அலங்கார அமைப்பு, பல்லு இல்லாத பாம்பு. அவங்க என்ன பண்ண முடியும்? ஆம்புட்ஸ்மேன் என்ன இவ்வளோலாம் இன்வெஸ்டிகேட்டிங் செட்டப் இருக்கா அவங்கள்ட்ட என்ன இருக்குது? அங்கே ஒரு போய் அங்கேருந்து மறுபடியும் நீங்கள் வந்து இது அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறம் இந்த ஏஜென்சிக்கு போய் நீங்கள் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் இன்னொரு பெரிய சத்தம் இல்லாமல் ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு. யாருக்கு சாதகமாக? பொதுமக்களுக்கு சாதகமாக இல்லை, கரப்ஷனை நிறுத்துறதுக்காக இல்லை, கரப்ஷனை கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கு சாதகமாக ஒரு சட்ட திருத்தம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் ப்ரிலிமினரி என்கொயரி முடித்து கேஸ் ஃபைல் பண்ணும்போது சாங்ஷன் ஆஃப் ப்ராசிக்யூஷன் வாங்கினா போதும். இப்போ ப்ரிலிமினரி என்கொயரிக்கே நீங்கள் சாங்ஷன் ஆஃப் ப்ராசிக்யூஷன் வாங்கணும். எங்கே பண்ண முடியும்? ப்ரிலிமினரி என்கொயரிக்கு இப்போ ஒவ்வொரு கரப்ஷனும் கீழே இருந்து மேல் வரைக்கும் போகுது. இப்போ இந்த அமெண்ட்மெண்ட்டு செக்ரட்டரி வரைக்கும் போட்டிருக்காரு. செக்ரட்டரி தானே போட்டிருக்காரு, அரசு தானே போட்டிருக்கு. அப்போ என்ன ஆகுது? இவங்க வந்து இது ஒரு தலைப்பட்சமாக ஒரு பொதுமக்களின் வரிப்பணத்தை பொதுமக்களுக்கு வர வேண்டிய நியாயமான பண பயன்கள் யாருக்கோ போய் சேருது. முனிசிபாலிட்டிக்கு வந்திருந்ததுன்னா அது நமக்கு அந்த இதை வச்சு ஒரு அந்த நிதி ஆதாரங்களை வச்சு நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய முடியும். ஆனால் இப்போ இங்கே அது பண்ண முடியாது. ஏன்னா அவர் 12 வருஷம் உள்ளே வந்துடுவார் பேசாமல். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதை நாங்கள் வந்து இப்போ எல்லாமே பர்டிகுலர்ஸ் கேட்டிருக்கோம். ஆம்புட்ஸ்மேனுக்கு வழக்கு போட்டால் அவங்களுக்கு எந்த விதமான தகவலும் இவங்க கொடுக்கல. இப்போ இருக்க ஆணையரும் சரி. இப்போ இதில் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் மாடிஃபை பண்ணாங்க, அப்போது இந்த லைசன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அவர் வாடகை கொடுக்கல, இதெல்லாமே இது வயலேஷன், அக்ரிமெண்ட் வயலேஷன் தான் இது. இதை வச்சு வெக்கேட் பண்ணலாம். பர்மிஷன் இல்லாமல் எப்படி மாடிஃபை பண்ணுவார்? அப்போ வந்து அடுத்தது என்ன அப்படின்னா, பப்ளிக் யூட்டிலிட்டிஸ் எல்லா பில்டிங்கும் மாடிஃபை பண்ணால் அதுக்கு பிறகு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதோட ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் மறுபடியும் வாங்கணும். அந்த ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கலைன்றாங்க. இந்த முதல்ல 2 பேர் ஏலம் கேட்கறதுக்கு ஒரு இஎம்டி கட்டினார்ல ஒருத்தர், அவர் கட்டின தொகை திரும்ப கொடுத்தாங்களா கொடுக்கலையா தெரியலன்னு எனக்கு ஆர்டிஐயில் கொடுத்துருக்காங்க. நிறைய விவரங்கள் பதில் கொடுக்கல. இந்த ஆம்புட்ஸ்மேனுக்கு கொடுத்த லெட்ரு அது காப்பியெல்லாம் கேட்டால் அதுவும் கொடுக்கல. ஒரு வழக்குன்னு வந்தால் எதிர்த்தரப்புக்கு என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணுமோ அது எதுவும் கொடுக்கல. அது இவங்க வந்து வழக்கு நடத்துறது என்ன அனுபவம் இல்லையா என்ன? இது மாதிரி இந்த முனிசிபல் உள்ளாட்சி நிதித்துறை உள்ளாட்சி அமைப்புகளின் பணங்கள் தேவையில்லாமல் இது மாதிரி பண்ணதை இந்த வீணாக போகிறதையும் தனிநபர்களுக்கு திருப்பி விடப்படுவதையும் ஆய்வு செய்து இது தொடர்பாக இந்த சட்ட திருத்தத்தை இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துருக்காங்களே இதை ரத்து செய்து 3 வருடத்துக்கு ஒரு முறை குத்தகைக்கு விடும் வகையில் சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். இது இல்லைன்னா நாங்கள் வந்து பொதுநல வழக்கு தொடர்ந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து 3 வருடத்துக்கு ஒரு முறை ஏலம் விடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தம் செல்லாது என்று நீதிமன்றத்தின் மூலம் விளம்புகை பெறுவதற்காக பொதுநலன் சார்ந்து வழக்கு தொடர உள்ளோம். பொதுமக்கள் ஆங்காங்கு உள்ள பொதுமக்கள் இந்த வந்து இது மெம்பர்ஸு உள்ள அதாவது கவுன்சிலர் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் இதுக்கு எதிர்ப்பாக நீங்கள் வந்து கவுன்சிலில் பேசி இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, ஒன்லி இன் 3 இயர்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.